armstrong கொலை வழக்கு உயர்நீதிமன்ற வளாகத்தில் கைமாறிய வெடிகுண்டு. ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சென்னையை உலுக்கிய armstrong கொலை வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் போலீசார் பரபரப்பூட்டும் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் வெடிகுண்டுகள் கைமாற்றப்பட்ட விவகாரம் சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த armstrong படுகொலை செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டனர். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் வெடிகுண்டுகள் கைமாற்றம் செய்யப்பட்டதாக போலீசார் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த வழக்கின் பின்னணியை பார்க்கும்போது சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் armstrong படுகொலை தொடர்பான வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் இதுவரை இருபத்தைந்து பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த முறை வழக்கு விசாரணை நடைபெற்ற போது இருபத்தைந்து பேரும் நேரில் ஆஜராகினர். அப்போது ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் armstrong வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஹெச் எம் சுப்பிரமணியம், ஜோதிராமன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் குமரேசன் ஆஜரானார். இவர் வாதிடுகையில் armstrong கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டுகள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வரப்பட்டு கைமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் பல்வேறு சதி செயல்கள் நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். தொடர்ந்து armstrong கொலை வழக்கில் குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டுள்ள நபர்கள் தாக்கல் செய்துள்ள மனுக்கள் மீதான விசாரணை வரும் ஜனவரி மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த வழக்கை அதனுடன் தள்ளி வைக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த மனு ஒவ்வொரு முறை விசாரணைக்கு வரும்போதும் இதே காரணத்தை கூறி அரசு தரப்பில் காலதாமதப்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் வழக்கு விசாரணையை வரும் ஜனவரி முதல் வாரத்திற்கு தள்ளி வைப்பதாக உத்தரவிடப்பட்டது. மேலும் அனைத்து மனுக்கள் மீதும் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு தரப்பிற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற வளாகத்திலேயே வெடிகுண்டு கைமாற்றப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையையும் பொதுமக்கள் மத்தியில் ஒருவித பயத்தையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். armstrong கொலை வழக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில தொடர்பாக தற்போது வரை மூன்று ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கின்றனர். இருபத்தி ஒன்பது பேர் வரை கைது செய்யப்பட்டிருக்கின்றனர், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழல்ல நீதிமன்ற வளாகத்திலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.